எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் இந்த நல்ல மாலையிலும் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் அறுவடை பணி திருச்சபை ஹார்வெஸ்ட் மிஷன் சர்ச் மாஸ்டர் கண்ணன். நான் நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன், என்னோட நண்பர்கள், தேவ ஜனங்கள், என்னுடைய ஜனங்கள் நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த ஒளிநாடா வழியாக உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். குறிப்பாக இந்த நாளிலே ஒரு சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் அங்கு சுகம் உண்டாகும் என்று. இந்த நல்ல மாலை வேளையிலும் இந்த வசனத்தை குறித்து நாம் சிந்திக்க முடியும். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆலோசனைகள் நமக்கு இருந்தால் நாம் செய்கிற ஊழியமாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அதிலே சுகத்தை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் ஆலோசனை இல்லாத இடத்திலே வேதம் அழகாய் சொல்லுகிறது, ஜனங்கள் விழுந்து போவார்கள், சிதறி போவார்கள் என்று. இன்றைக்கு எத்தனையோ மக்கள், யாராக இருந்தால், நீங்கள் ஒரு பார்க்கிற ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம், தேவ பிள்ளையாக இருக்கலாம், எத்தனையோ மக்கள் இன்றைக்கு ஆலோசனை இல்லாமல் தங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், தங்களுடைய ஊழியமாக இருக்கலாம், தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எந்த தேவையாக இருக்கலாம், இன்றைக்கு அநேகர் தங்களுடைய சுய முயற்சியினாலே, தங்களுடைய சுய காரியத்தினாலே விழுந்து போனதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ ஜனமே, ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஆனால் அதே நேரம் அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் அங்கே சுகம் உண்டாகும் என்று நான் இன்றைக்கு உங்களோடு சொல்ல வந்தேன் என்றால், இந்த ஆலோசனை நமக்கு சரியான ஆலோசனையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அவர் பெரிய ஒரு பாஸ்டர், பெரிய ஒரு ஊழியக்காரன், இவர் பழைய நாள் விசுவாசி, ஒரு நல்ல மூப்பர், இவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா கதைக்கிறாங்க என்பதுக்காக அவருடைய ஆலோசனை நல்லா இருக்கும் என்பது இல்லை. உங்களுக்கு தெரியுமா, பழைய ஏற்பாட்டிலே தாவீதோடு கூட அகித்தோப்பல் என்று சொல்லி ஒரு ஆலோசனைக்காரன் இருந்தான். அவன் தாவீதுக்கு ஒரு வலது கையாய் முக்கியமானவனாக இருந்தான். அவன் தாவீதுக்கு சொல்கிற ஆலோசனைகள் மிகவும் பலனாய் இருந்தது. 2 நாளாகமத்திலே 1 நாளாகமத்திலே 11ஆம் அதிகாரத்தை பார்த்தா அவன் தாவீதுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு ஆலோசனைக்காரன் இருந்தான். ஆனால் என்ன பிரச்சனை, தாவீதுக்கும் அவனுக்கும் இடையிலே ஒரு பிரச்சனை வந்தபோது தாவீதுக்கு விரோதமாக அவனுடைய மகன் அப்சலோம் அவன் எழும்புகிறான். எப்படியாவது தாவீது அரசாங்கத்தை, ராஜ்யத்தை தான் பிடித்து விட வேண்டும், தான் அதை எடுக்க வேண்டும் என்ற ஒரு பிழையான எண்ணத்தோடு, ஒரு ஒழுங்கில்லாமல் அவன் தாவீதுக்கு விரோதமாய் அப்சலோம் எழும்பி வேலை செய்கிற நேரம், கிரியை செய்கிற நேரம், அவன் என்ன செய்கிறான், எருசலேமை பிடிப்பதற்கும் தாவீதை பிடிப்பதற்கும் தந்திரமாய் எதிர் வேலைகளை செய்கிற போது இந்த அப்சலோம், இந்த அகித்தோப்பலை, இந்த அப்சலோம் என்ன செய்கிறான், தனக்கு ஆலோசனைக்காரனாய் எடுத்துக்கொள்கிறான். நீங்கள் பார்க்கலாம், 1 சாமுவேல் 14ஆம் 15ஆம் அதிகாரங்களில் இது மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் தெளிவாக இதை பார்க்க முடியும். அதாவது அகித்தோப்பல் வந்து தாவீதுக்குத்தான் ஆலோசனைக்காரனாக இருந்தான். ஆனால் இப்பொழுது அப்சலோமுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்து அவன் ஒரு பொல்லாத ஒரு மோசமான ஆலோசனையை சொல்லுகிறான். அந்த அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். அவன் சொல்லுகிறான், நீர் உம்முடைய தகப்பனுடைய மறுமனையாட்டிகளை நீர் எடுத்துக்கொள்ளும், அவர்களோடு பிரவேசியும், அப்பொழுது உன்னுடைய தகப்பனுடைய மானத்தை நாரப்பண்ணுவீர் என்று சொல்லி எல்லாரும் அறிந்து உம்முடைய கையை பலப்படுத்துவார்கள் என்று அந்த அகித்தோப்பேல் அப்சலோமுக்கு சொல்லுகிறான். என்ன விஷயம் என்றால், பழைய ஏற்பாட்டிலே ராஜாக்களுடைய மனைவிகளை எவன் திருமணம் முடிக்கிறானோ அது அந்த ராஜாக்கு அவமதிப்பு, அது மரியாதை இல்லை. அல்லாவிட்டால் அவன் கல்யாணம் கட்டுகிற திருமணம் முடிக்கிறவனுக்கு ஒரு பலம் உண்டாகும், இல்லாவிட்டால் அவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல என்ற காரியம் உண்டாகும். ஏன் அப்சலோம் என்ன இந்த ராஜ்யபாரத்தை எடுக்கணும் என்று அவன் முடிவெடுக்கிறான். அவே தாவீதுக்கும், அதாவது அப்சலோமுக்கும் இல்லாட்டி அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில பிரச்சனை வந்தபோது இந்த சந்தர்ப்பத்தை இந்த அகித்தோப்பேல் பாவித்து பிழையான ஆலோசனை சொல்லுகிறான். இதனால் அவன் அப்படியே செய்தான். பிழையான முடிவுகள், பிழையான காரியம் உண்டானது. தாவீதுடைய தகப்பனுடைய மானத்தை சீரழித்து போட்டான் என்று சொல்லப்படுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு ஆலோசனைகள் நமக்கு தேவை. கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை இருந்தால் தான் நம்ம செய்கிற காரியங்கள் வெற்றியாக இருக்கும், அற்புதங்களை காண முடியும், ஜெயம் உண்டாகும். நீங்கள் ஊழியம் செய்கிறீங்களா, தனியே செய்கிறதை விட ஆலோசனைகளோடு பல பேருடைய நல்ல ஆலோசனை செய்யுங்க, அது அற்புதம் உண்டாகும். வேதம் செய்து சொல்லுகிறது, நல்ல ஆலோசனை செய், யுத்தம் பண்ணு, அப்பொழுது நீ ஜெயிப்பா என்று சொல்லி. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, உங்க குடும்பமாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் தேவை, ஊழியத்தில் ஒரு தேவை, சில உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு தேவை, ஏதோ ஒரு பிரச்சனையோடு நீங்கள் ஒரு காரியம் யோசிக்கலாம், ஏதோ ஒரு தொழில் துவங்குறதுக்கு நீங்கள் யோசிக்கலாம். எதுக்கும் ஆலோசனை தேவை. ஆகவே அந்த ஆலோசனை தேவ சமூகத்தில் வார ஆலோசனை அறிக்க வேண்டும். பிழையான மனிதருடைய ஏதோ ஆரோ ஒரு தந்திரமான வார்த்தைகளுக்கு நீ போய்ந்து உன் காதை உன் செவியை சாய்த்து அதுக்குள்ளே நீ மாட்டி விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அது உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய குடும்பத்தை, உன்னுடைய ஊழியத்தை அழித்து விடும். அப்சலோம் பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டான். ஆனால் தாவீதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, தாவீதுக்கு துக்கம்தான், வேதனை தான். ஆனால் இவன் எதிர்காலம் அழிக்கப்பட்டது. காரணம் என்ன? பிழையான ஆலோசனைகள். இன்றைக்கு எத்தனையோ பிழையான ஆலோசனைகள் எத்தனையோ வாலிப பிள்ளைகளை, எத்தனையோ தாய் தகப்பன், எத்தனையோ குடும்பங்களை, எத்தனையோ இளம் ஊழியர்களை சீரழித்திருக்கு என்பதை நாங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பாருங்க, அகித்தோப்பேல் ஆலோசனை, அகித்தோப்பேல் நேரான் நான்று கொண்டு செத்தான். ஏனென்றால் எந்த நாள் அவன் ஆலோசனை அவன் கேட்கவில்லை. ஆகவே இந்த ஒளிநாடா வழியை நான் உங்களோடு கூறிக்கொள்கிறேன், நீங்கள் நாம் யாராக இருந்தாலும் தேவ ஜனமே, உங்களுக்கு ஆலோசனை தேவை, அவசியம் ஆலோசனை தேவை. ஆனால் எச்சரிக்கையா இருங்க, கவனமாக இருங்க, விழிப்பாருங்க. ஏனென்றால் இன்றைக்கு இந்த ஆலோசனை சொல்கிறவர்கள் பல பேர் தவறானவர்களாக, சுயநலத்துக்காக இன்றைக்கு ஊழியத்தை விட்டு இல்லாட்டி குடும்பத்தை விட்டு எதிர்காலத்திலே மோசமான காரியம் உண்டாக்குவதற்கு தந்திரமாய் வேலை செய்கிறது நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஒரு நல்ல ஆலோசனைக்காராக்களை தெரிந்தெடுங்க. எல்லா ஆலோசனையும் நல்ல முக்கியம்தான். ஆனால் உங்களுக்கு கர்த்தர் சித்தத்தில் உங்களோட தேவ நாம மகிமைக்கு உங்களோட வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தரோட வார்த்தையோடு கூட உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற ஆலோசனைக்காரரை சேர்த்துக் கொள்ளுங்க. சுயநலத்துக்காக, தந்திரத்துக்காக பிரிவினை உண்டாக்குகிற, கலக்கத்தை உண்டாக்குகிற, அப்பா பிள்ளைக்கிடையே உறவை பிரிப்பிக்கிற அப்படிப்பட்ட மனிதர்களை ஆலோசனை அப்படிப்பட்டவர்களை தேடாமல் நல்ல ஆலோசனை செய்கிறவர்களை உண்டாக்கி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் செழிக்கும். ஆண்டவர் உங்களையும் உங்கள் ஊழியத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆலோசனை செய்து யுத்தம் பண்ணுங்க. பிழையான ஆலோசனைக்காரந்து விடுபடுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.